புடலங்காய் துவட்டல் பண்ணுறதுக்கு புடலங்காயை இதுமாரி பாதியாக அரிஞ்சிட்டு அதை இப்படி நாலாக வகுந்து அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டு இதை இது மாதிரி நைஸாக அரிஞ்சிக்கணும். நைஸாக அரிஞ்சிட்டு புடலங்காயை இதுமாரி நைஸாக அரிஞ்சிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் பைத்தம்பருப்பு போட்டு நல்லா இப்படி நொறுங்க பிணைஞ்சிடணும். ஏன்னா வந்து சில பேர் வந்து அந்த புடலங்காய் தோட்டல் பண்ணியிருப்பாங்க, பார்த்தீங்கன்னா அப்படியே கண்டம் கண்டமாக இருக்கும், வேவாது, அது மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது, பச்சையாகவே இருக்கும். அப்படியே இதை வந்து நம்ம இப்படி நைஸாக அந்த பிணைஞ்சி வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அப்படியே அதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிஞ்சு வந்துடும். அந்த அளவுக்கு எடுத்து நீங்கள் அதில் வந்து தண்ணியே ஊற்ற வேண்டியதில்லை. சும்மா கடுகு வெங்காயம் போட்டு 2 பட்டை மிளகாய் போட்டு தாளிச்சிட்டு இதை அப்படியே தண்ணி ஊற்றாமையே போட்டு துவட்டி எடுத்துடலாம். கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். நல்லா இங்கே பார்த்தீங்களா, இது மாதிரி நைஸாக பிணைஞ்சி எடுத்துட்டிங்கன்னா அதுலேயே அப்படியே தண்ணி வரும். இங்கே பாருங்க, தண்ணி வரும். கொஞ்சம் நேரம் வச்சுருந்தா அப்படியே அதில் உள்ள தண்ணி எல்லாமே வடிஞ்சு வந்துடும். வந்ததுக்கப்புறமா கொஞ்ச நேரம் இந்த பைத்தம்பருப்பு வந்து கொஞ்சம் ஊறுற அளவுக்கு கொஞ்சம் நேரம் வச்சுருக்கணும் அதை. அப்போ தான் அது வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயத்தை நைஸாக இது மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு நைஸாக இது மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு வதக்கி துவட்டி எடுத்துடலாம். அதை தோட்டல் பண்ணி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி இந்த பைத்தம்பருப்பு போட்டு செஞ்சோம்னா நம்ம தேங்காய் போடாட்டியுமே டேஸ்ட்டாக இருக்கும்.